அடுத்த இடத்துல போய் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது அவர் கரெக்டாக சொல்வார், ஆஹா ஜோதிடர் மிக சரியாக சொல்லிவிட்டார் அப்படின்னு. ஜோதிடர்கள் தங்களுடைய தொழிலை சரி செய்து கொள்ள இப்படி ஒரு சூட்சமத்தை கையாண்டார்கள் என்பது உண்மைதான். தனக்கு ஒரு, அதான் சொல்கிறேனே, சுய, அதாவது எல்லாரும் அப்படி அல்ல, ஒரு சாரார் ஒரு காலகட்டங்களில் அப்படித்தான் அந்த நிகழ்வு இருந்தது. நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒன்றும் இல்லை.
ம்.
வியாபாரங்கிறது என்ன நினைக்கிறீங்க? ஏமாற்று வேலை தான். இன்றைக்கு இதுவும் வியாபாரமாக மா மாறிடுச்சு. எங்கே பார்த்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஜோதிடம் பார்க்குறவர்களை விட ஜோதிடர்கள் அதிகமாகிட்டாங்க இப்போ.
ம். ஆமா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காரு. ஸோ ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். itamilthaai நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அற்புதம் ஆனந்தம்.
ஜோதிடம் இப்போ எங்க பார்த்தாலும் நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க.
ம்
கோவில்களுக்கு எவ்வளோ மக்கள் போறாங்களோ அதே கூட்டத்தை ஜோதிடர்கள் கிட்டையும் பார்க்க முடியுது.
ம்
எங்க ஜாதகம் பார்க்க போனாலும் கியூல நின்று தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
ஒவ்வொருத்தருமே தங்களை நம்பாம, தங்களுடைய உழைப்பை நம்பாம, த அவங்க படிச்ச படிப்பை நம்பாம, ஜாதகம் தான் உண்மை, ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு நம்பிட்டு ஜாதகம் பார்க்கறாங்க. இப்படி ஜாதகம் பார்த்து வாழ்க்கையில முன்னேறினவங்க யாராவது இருக்காங்களா?
அதில் ஒரு சின்ன திருத்தம். நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ வந்து அந்த மாதிரி மஞ்சள் பையை தூக்கிட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு யாரும் போகிறதில்ல.
ம்.
இப்போ வந்து டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் எல்லாருமே ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு டைம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகத்தை நமக்கு ஆனால் நம்பி செய்யலை யாருமே.
ம்.
அதையும் நீங்கள் ஒத்துக்கணும். எல்லாருமே சரி இங்கேயும் கல்லை விட்டு எறிவோம் விழுந்தா விழுகட்டுங்கிற மாதிரி தான் இதை வந்து இதையும் கேட்போமே, எல்லாரும் சொல்கிறோம், ஒரு வேளை நடந்தால் சந்தோஷம், நடக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஒரு வகையான ஒரு நம்பகமற்ற நிலையில் தான் எல்லாருமே ஜாதகம் பார்க்குறாங்கங்கிறதும் உண்மை.
அதாவது ஜோதிடம் பொய்யல்ல, ஜோதிடர்கள் வேணால் பொய்யா இருக்கலாம். ஜோதிடம் தெரியாமல் ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க இருக்கலாம். அவங்கவுங்க அறிவு கட்டியவாறு, அதாவது ஒரு ஒரு துறைனா அதில் அனுபவம் மிக முக்கியமானது. எல்லா ஜோதிடர்களுமே அனுபவம் வாய்ந்தவர்களாகவும் திறன் வாய்ந்தவர்களாகவும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி இருக்கவும் சான்சஸ் கிடையாது. அதில் ஒரு சிலர் மூழ்கி முத்தெடுத்தவங்களும் இருக்காங்க என்னுடைய அனுபவத்தில். அது மாதிரி ஜோதிடம் என்பது சோதிக்க சோதிக்க திடம் சோதிடம். அது ஒரு வானசாஸ்திர கணிதம். இந்த பூமிக்கு சித்தர்களால் மனிதர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான கணிதம். அந்த கணிதத்தை எல்லாருமே சரியாக கணக்கு போட்டு அதன் காரணமாக அதன் பொருட்டாகவே அதுக்குள்ளே இருந்து அதை அவங்க சரியாக சொல்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சொல்லாத பட்சத்தில் ஜோதிடம் பொய்க்கும், அதான் உண்மை. ஆக ஜோதிடம் என்பது உண்மை. ஜோதிடம் சொல்லக்கூடியவர்கள் தான் வந்து பிரச்சனை. அதாவது சோதிடர்களால் வேணால் பிரச்சனை இருக்கும், சோதிடத்தில் என்னைக்கு பிரச்சனையே கிடையாது. அது வந்து அப்பழுக்கற்ற ஒரு அற்புதமான ஒரு விஞ்ஞானம். அது அது என்ன சொல்லப்போனால் வந்து வான இயல் விஞ்ஞானம். அது இந்த அண்ட சராசரங்களை பிளானட்டை கணக்கு வச்சு வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயம் அது. அப்போ இதில் வந்து இவங்க இந்த அளவுக்கு நம்பி அவங்க செயல்படுறாங்களா? நம்பிக்கை தான் வாழ்க்கை. மனதுக்கு ஒரு வலிமை இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து நிறைய தத்துவார்த்தைகள்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. தத்துவம் தத்துவ புத்தகங்கள் எழுதின எல்லாருமே மனதின் வலிமை அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது. மனோசக்தி ரொம்ப ரொம்ப அற்புதமானதுன்னு சொல்கிறாங்க. அது வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆழ் மனசில் ஆழமாக ஒரு விஷயத்தை நம்புனீங்கன்னா அது நடக்கும் அப்படிங்கிறது தான் தியரி. லைஃபோட தியரியே அதுதான். ஆனால் எல்லாருமே அப்படி இருக்காங்களா தெரியாது. குழம்பிக் கொண்டே இருந்தால் குழம்பிய குட்டையில் நமக்கு வந்து ஒரு ஒரு தெளிதல் இருக்காது.
ம், ம்.
அதே போல் தான் வாழ்க்கையும். அதனால் எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு தெளிவான ஒரு, அதாவது முழுக்க, அதாவது ஒரு விஷயத்தில் மிகுந்த நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தை பண்ணும்போது சோதிடரின் கூற்று அங்கே ஜெயிக்கும்.
ம்.
நீங்கள் ஆழ்ந்து நம்பும்போது ஒரு விஷயம் நடக்கும், அதான் உண்மை. நம்பிக்கை இது அது ரெண்டு பேர்த்துக்குமே விஷயம் நல்லா இருக்குது. அதே மாதிரி சோதிடரும் சரியாக கணிச்சு சொன்னால் சரியாக நடக்கும்.
ம்.
ஆகவே சோதிடம் என்பது உண்மை, சோதிக்கக்கூடியவரை பொறுத்தது தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. அதனால் ஜோதிடர் சரியாக இருக்காராங்கிறது தான் பிரச்சனை இப்போ ஒன்று. ரெண்டாவது, இந்த கும்பல் போய் சேருன்னு சொன்னீங்க. இந்த கும்பல் போய் சேர்ற விஷயம் எல்லாமே என்னன்னு கேட்டால், எவ்வளவு கூட்டம் போனாலும் எவ்வளோ நாட்டம் போனாலும் அவர்கள் பிறந்த நேரம், தேதி, வருஷம், ஆண்டு சரியாக கொடுத்தாங்கன்னா, சரியாக கணிதம் போட்டோம்னா, திருக்கணித முறையை நாம் நான்லாம் பார்க்குறது திருக்கணித முறை தான் பார்க்குறேன். திருக்கணித முறையின்படி முறையாக எடுத்து நம்ம பேசணும்னா ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் உண்மையாகவும் அவங்களுக்கு வந்து சரியாகவும் அது இருக்குங்கிறது என்னுடைய அனுபவம்.
Okay sir. இப்போ அந்த சரியான ஜோதிடர்கிட்ட நம்ம போணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ம்
ஆனா ஜோதிடர்களுக்குள்ளேயே அந்த ஜாதகத்துல ஏதோ குறிப்புகள்லாம் பண்ணி வச்சிருக்கதாவும், அதை பார்த்து இன்னொரு ஜோதிடர் சரியா கணிச்சு சொல்றதாவும் ஒரு தகவல் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், அது வந்து அது உண்மைதான். நீங்கள் சொல்கிறது சரியான உண்மை.
ம்.
நான் அன்றைய காலகட்டங்களில் குறிப்பு வச்சுருப்பாங்க. அதாவது இந்த கிராமங்களில் ஜோதிடர்கள்லாம் அந்த அந்த காலகட்டங்களில் ஜாதக நோட்டில் எழுதி வச்சுருப்பாங்க, ரகசிய குறிப்புகள் எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
அது வந்து ஜோதிடர்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அது வந்து எப்படின்னு கேட்டால், இப்போ வந்து சந்திரன்னா சான்னு போட்டு வச்சுருப்பாங்க, அப்போ பெண்ணுன்னு அர்த்தம்.
ம். ம்.
சூரியன்னா சூ அப்படின்னு போட்டிருப்பாங்க, அப்போ தக அதாவது ஆண் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்போ சூரியன்னா தகப்பன், சந்திரன்னா தாய். அப்போ சூன்னு போட்டு மூணு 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 இன்ட்டு மூணுன்னு போட்டால் தகப்பன் கூட மூணு ஆணும் மூணு பெண்ணும் பிறந்ததாக தகவல்.
ம்.
அப்போ சந்திரன் போட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு போட்டால் அம்மா கூட ரெண்டு ஆணும் ரெண்டு பெ பெண்ணும் பிறந்துங்க. இது மாதிரி ஒரு சூட்சமான கணக்குகளை ஜோதிடர்கள் சூத்திரமாக இப்படி வந்து நம் நோட்டு எழுதி வச்சுருப்பாங்க. சராசரி உங்களுக்கு அது தெரியாது.
ம்.
அடுத்த இடத்துல போய் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது அவர் கரெக்டாக சொல்வார், ஆஹா ஜோதிடர் மிக சரியாக சொல்லிவிட்டார் அப்படின்றது.
ஆமா.
இதுதான் இப்போ இது வந்து அவங்களுக்குள்ள அன்றைய காலத்தில் நான் இதாக இருந்துச்சு. இப்போ கம்ப்யூட்டர், இப்போ கம்ப்யூட்டரை நீங்கள் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க.
ம். ம். ம்.
அப்போ அது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக தான். அதாவது இப்போ நீங்கள் அந்த மாதிரி நோ நோட்டுகள்லாம் இப்போ கிடையாது, எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாயிடுச்சு.
ம். ஆமா.
நோட்டில் எழுதுகிறவங்க தான் அப்படி எழுதிட்டு தான் அந்த காலத்தில் ஒரு வரையறை இருந்தது.
ம். ம். ம்.
இப்போ இந்த ஊர் ஜோசியர் இங்கே இந்த ஊரில் எழுதுனா கூட அவர் எழுதி வச்சுருப்பார். இது எங்கேயோ போய் ஜாதகம் பார்த்தா கூட அந்த ஜோசியர் அந்த காலத்தில் க்ளீனாக சொல்லுவார்.
ஆமா.
அதே மாதிரி அவர் எழுதுனாலும் அப்படி தான் எழுதி வச்சுருப்பார். அவர்கிட்ட அவர் ஜாதகத்தை கொண்டு இங்கே காமிச்சாலும் இவரும் சரியாக சொல்லுவார். ஜோதிடர்கள் தங்களுடைய தொழிலை சரி செய்து கொள்ள இப்படி ஒரு சூட்சமத்தை கையாண்டார்கள் என்பது உண்மைதான், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அன்றைய காலத்திலும் சரி இன்றைய காலத்திலும் சரி கிரகங்களை மட்டுமே ஆராய்ச்சி செய்து சித்தர்கள் சொன்ன விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு அதன்படியாக பலன் சொல்லக்கூடிய ஜோசியர்களும் இன்றைக்கு இருக்காங்க. இப்போ நாம் அதுக்குள்ளெல்லாம் போகிறதே கிடையாது. நம்ம நம்ம ஜாதகம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, போகர், இப்போ போகர்னு ஒருத்தர் இருக்கார், அகத்தியர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
இப்போ ஒவ்வொரு சித்தர்களுமே ஒவ்வொரு முறைகளை சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் எந்த வழியில் கற்றுக்கிட்டோமோ அந்த வழியாக அந்த ஆரிடத்தை அணுகிறோம். அப்படி அணுகி நம்ம ஆராயும் பொழுது நமக்கு என்ன அங்கேருந்து என்ன தகவல் கிடைக்க போகுது? உங்கள் ஜாதகம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா டேட்டா பொறுத்து சொல்கிறீங்க. இன்னும் கூட நம்ம என்ன ஜாதகமே வாங்குறது இல்லை.
ம்.
ஃபோனில் கூட நம்ம என்ன சொல்கிறோம் யார்கிட்டையும்னா, பிறந்த நேரம், தேதி, வருஷம், ஆண்டு, மாதம், பிறந்த இடம், இதை மட்டும் நீங்கள் எழுதி அனுப்புங்க.
ம்.
ஜாதகத்தை கையில் எடுக்கிறது இல்லை. இதை நம்ம ஜாதகம் கம்ப்யூட்டரில் போட்டு அது திருக்கணிதப்படி போட்டு எடுத்து நம்ம பலன் சொல்கிறோம். இதுதான் உண்மை. ஆக இப்படி சொல்வதுதான் சரி. நீங்கள் கேட்ட கேள்வி அது உண்மைதான். அப்படி தான் அன்றைய காலத்தில் அப்படி தான் நடந்தது. அதாவது ஜாதகத்தை தனக்கு சாதகமாக சோதிடர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதும் ஒரு வகை உண்மைதான். அது மாற்று கருத்து இல்லை.
இது தப்பு தானே சார். ஏன்னா மக்கள் அவங்க அந்த இத்தனை உங்க வீட்ல இத்தனை பெண்கள் இருக்காங்க, இத்தனை ஆண்கள் இருக்காங்கன்னு அவங்க சொல்லும் போதே அவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துருது.
ஆமாம் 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 அதான் முன்னே சொல்லிட்டேனே உங்களுக்கு.
இவ்ளோ கரெக்டா சொல்றாரே, அப்ப அது தப்பான வேலை தானே.
அன்றைய காலத்தில் ஒரு நம்பிக்கையினுடைய நம் அந்த அந்த நம்பிக்கையை தனக்குள்ளாக வச்சுக்க, அதாவது நம்பிக்கையை உருவாக்கி அதை வந்து அவங்கள நம்ப வச்சு அந்த விஷயமாகவே அவங்க செயல்பட வைக்கிறது தான் ஒரு வகை இதாக இருந்தது.
ம். ம்.
தாம் தனக்கு ஒரு, அதான் சொல்கிறேனே, சுய, அதாவது எல்லாரும் அப்படி அல்ல, ஒரு சாரார் ஒரு காலகட்டங்களில் அப்படித்தான் அந்த நிகழ்வு இருந்தது. ஆனால் அதுலேயும் அன்று அந்த மாதிரி ஜோசியர்களும் சொன்னது நடந்திருக்கு.
ம்.
காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையாகவும் நடந்திருக்கு.
ம்.
ஆனால் நம்ம வந்து அதை தவறுன்னு சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தவறு என்பது எல்லா தொழிலும் எல்லா தொழிலிலும் எல்லா துறையிலும் இருக்குது. நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒன்றும் இல்லை.
ம்.
வியாபாரங்கிறது என்ன நினைக்கிறீங்க? ஏமாற்று வேலை தான். எந்த வியாபாரம் வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் சோதிடரை மட்டும் மையமாக வச்சு பேசக்கூடாது. ஆனால் இந்த ஆருடம் என்பது என்ன அப்படின்னா, அன்றைய காலத்தில் நான் சொல்கிறது ஒரு காலகட்டத்துக்கு முன்னால் ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்கள், ஆன்மீக நிலையில் இருப்பவர்கள், தபசுகள், தவம் செய்து கொண்டிருந்தவர்கள், குறிப்பறிந்து அவங்க இது ஜாதகங்கிறது உங்கள்கிட்ட கேட்டு தான் சொல்லணும் இல்லை, நீங்கள் என்கிட்ட பேசுகிற நேரம் தான் ஜாதகம். உங்களை நான் சந்திக்கிற நேரம் ச அன்றைய அன்றைய கால அந்த நிலைகள், அதாவது நீங்கள் சந்திக்கிற நேரத்தில் கிரக நிலைகள் என்னங்கிறத கணக்கு வச்சு நீங்கள் எதுக்காக வந்திருப்பீங்கன்னு சொல்ல சொல்ல முடியும். இன்றைக்கி சந்திரனுடைய ஆளு, அதாவது நீங்கள் வந்திருக்க நேரத்தில் ஜாதகம் போடுறோம், அந்த டைம் போடுறோம். நீங்கள் பத்து ஐம்பத்தஞ்சுக்கு என்னை சந்திக்கிறீங்க, ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் சொல்லும் பொழுது நாம் ஜாதகத்தை போடுறோம்.
ம்.
போடும் பொழுது சந்திரன் ஆறாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு ஏதோ ஒரு வேலை தேடும் பிரச்சனை, அந்த பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது நீங்கள் வந்துட்டீங்கன்னா இது பிரச்சனையின் பேரில் என்னை சந்திக்க வந்திருக்கீங்க, பிரச்சனையை பற்றி உங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஐந்தாம் வீட்டில் சந்திரன் வரும்பொழுது உங்கள் குடும்பத்தை பற்றியோ உங்கள் பாசமானவங்களை பற்றியோ ஏதோ அதாவது உறவு முறையை பற்றி ஏதோ கேட்க வந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்படி வந்தவங்க வந்து என்ன டைமில் வந்தாங்கன்னு வச்சுக்கிட்டு அவங்க நோக்கம் என்னவா இருக்குன்னு பேச முடியும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சந்திரன் நிற்கும் போது வந்துட்டாங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் வர்றீங்க, வர்ற நேரம் உங்கள் ஜாதகத்தை போடுறோம், நீங்கள் வந்த நேரத்தையே ஜாதகமாக்குறோம்.
ம்.
ஜாதகமாக்கும் போது ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்குன்னா குடும்ப ரீதியாக எதையோ கேட்க போகிறீங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போ வரக்கூடியவர்கள் வந்து இது ஏதோ மை போட்ட மாதிரி பேசுகிறாரு, இதுதான் இது வந்து நிறைய ஜோதிடர்களுக்கு தெரியுமா தெரியாது, எனக்கு தெரியாது.
ம்.
ஆக ஜோதிடம் முழுமையாக கற்றுணர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் மிக சாதாரண விஷயம். நாம் அணுகிற விதம், பேசுகிற விதம், பழ அந்த அந்த டைமிங் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த டைமிங்கில் கோள்களுடைய நிலை, அது சந்திரனை மெயினாக ஆராயணும்.
ம்.
ஒருத்தருடைய மனோநிலையை பற்றி சொல்கிறதும் மன அவங்களுடைய மனமையலை பற்றி பேசுவதற்கும் சந்திரன் காரகத்துவம். அரசு வேலையை பற்றி பேசுனா சூரியன்,
ம்.
பள்ளிக்கூடம் எஜுகேஷன் இதெல்லாம் பற்றி பேசுகிறதா இருந்தால் புதன். இப்படி அவங்கவுங்க எங்கெங்கே நிற்கிறாங்கன்னு வச்சுட்டு நம்ம பேசுகிறோம்.
Okay sir. இப்போ சில குறிப்புகள்லாம் எழுதி வச்சிருக்காங்க ஜாதகத்துலன்னு சொல்றீங்கல்ல. இப்போ மக்கள் வந்து அந்த ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் இப்ப அதை வச்சுதான் சொல்லுவாங்க. உங்களுடைய சஜஷனா என்ன சொல்வீங்க?
இல்லை, இப்போ மாறி போச்சே. இல்லை, கம்ப்யூட்டர் தான் இப்பெல்லாம். கம்ப்யூட்டர் வராது அதெல்லாம்.
இல்ல, மேக்சிமம் அப்படி பண்றாங்க. இன்னும் ஒரு சிலர் கிராமங்கள்ல எல்லாம் ஜாதக நோட்டை தான் எடுத்துட்டு போறாங்க.
வச்சு அது வச்சுட்டாங்க, அது கடந்துருச்சுமா. அந்த காலகட்டங்கள்லாம் கடந்து வந்துட்டோம்.
ம்.
இப்போ இன்றைக்கு ஒரு புதிய நிலையை நோக்கிய பயணத்தில் இருக்கும்.
ம். ம்.
அது அது ஒரு காலகட்டத்தில் இருந்தது இருந்தது வாழ்ந்தார்கள்.
ம்.
அது அந்த ஜெனரேஷன் மாறி இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போல்லாம் கம்ப்யூட்டர் தான். இப்போ பாருங்க, எல்லாம் பேப்பர்ஸ் வச்சுருப்பாங்க கையில்.
ம்.
அதில் அந்த பழைய ஆளுகிட்ட போனீங்கன்னா, இது என்ன பேப்பர் கொண்டாடுறீங்க, நமக்கு வந்து ஜாதக நோட்டு வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம். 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 ஜாதக நோட்டு வேணும். ம். ம்.
ஏன்னா இருந்தால் தான் அவங்க பேச முடியும், அவங்க வண்டி ஓடும்.
ம்.
இது உண்மைதான். அதுக்காக அவர்களை குறைவாக மதிப்பிட முடியாது. ஜாதகத்தில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடர்களுடைய வாக்கு பழிதம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நுட்பமாக ஆராய்ஞ்சோம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சராசரி ஒன்று நம்முடைய அறிவுக்குள்ளே மட்டுமே அது அடங்காது.
ம்.
அதெல்லாம் மீறிய ஒரு செயல் இது. நீங்கள் போயிட்டு நம்பிக்கையாக ஒருத்தர், அவர் யாரோ கிளி ஜோசியக்காரனா கூட அவன் இருக்கலாம்.
ம்.
அங்கே போகும்போது அவன் பேசுகிற அந்த டைமிங் நேரம் உங்களுக்கு, அதாவது இந்த இந்த பிரபஞ்சம் அவன் மூலமாக ஏதாவது தகவல் சொல்லணுன்ட்டு நீங்கள் நினச்சி போகிறீங்க. ஒருத்தர்கிட்ட நம்மளை பற்றி கேட்கணுன்னு போகும்போது பிரபஞ்சம் நினச்சிச்சின்னா அவன் மூலமாக சொல்ல வைக்கும்.
ம்.
இப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கணும் எல்லாரும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கு பாருங்கள், எல்லாருமே ஞானிகள் கிடையாது. படிச்சுட்டு இருக்காங்க. நான் நான் பார்க்கவே வேலை கிடைக்கல, என்னங்க ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ம்.
இன்றைக்கி ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காதவர்கள், பல ஜோசியத்தை போனவங்க, இவங்கெல்லாம் ஜோசியர்களாக இன்றைக்கி பணம் வந்துட்டு இருக்காங்க. சமயம் ஜோசியம் பார்த்தா நிறைய காசு வாங்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய ஜோதிடர்கள் இப்போ உருவாயிட்டாங்க. இது இது பயிற்சி, இந்த ஜோதிடத்தை பற்றி தெரி அதான் அந்த இந்த சாஸ்திரத்தை பற்றி அங்கங்கே வகுப்புகள் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, பயிற்சி பயிற்சி கொடுக்குறாங்க.
ம்.
இது வந்து பார்த்தி ஒரு காலகட்டத்தில் யதார்த்த நிலையில் இருந்தது. இன்றைக்கு இதுவும் வியாபாரமாக மா மாறிடுச்சு. எங்கே பார்த்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஜோதிடம் பார்க்குறவர்களை விட ஜோதிடர்கள் அதிகமாகிட்டாங்க இப்போ.
ம். ஆமா.
அதான் உண்மையும் கூட. ஆக ஒரே ஒரு விஷயம் இதில் என்னென்னா, இதில் ஆழ்ந்த ஆராய்ச்சியாளர்கள், இப்போ நான் வந்து ஜோதிட ஆராய்ச்சியாளர், நான் வந்து நவக்கோள்களை பற்றி ஆராய்ச்சியில் இருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஆராய்ச்சியாளர்களுடைய அணுகுமுறை வேறு விதமாக இருக்கும்.
ம்.
அப்படி தான் அது. இந்த இப்போ பாருங்கள், மொட்டையாக வந்து பரிகாரமே இல்லை அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா.
இது வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு மனிதன் வந்து பரிகாரம் செய்யாமல் ஒரு நாள் வாழ்க்கையை ஓட்ட முடியாது நம்ம பேசியிருக்கோம், சேனலும் பேசியிருக்கோம்.
ஆமா, பேசியிருக்கோம். ம்.
பரிகாரங்கிறது இயல்பு.
ம்.
பரிகாரங்கிறது செயல்பாட்டில் இருக்கு, இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் செய்கிறீங்களோ, அதாவது நீங்களாக பார்த்து, அதாவது நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ராகு கெட்டிருந்தால் இதை போய் செய்யணும், கேது கெட்டிருந்தால் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சராசரி ஜோசியன் வந்து வேறு விதமாக சொன்னாலும் உண்மையான தன்மை என்னென்னா, இந்த ஜோதிடத்தை உருவாக்குனாங்கல்ல சித்தர்கள், அவங்க சொல்லி வச்ச விஷயங்களை நம்ம மேற்கோள் எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா சித்தனை விட அறிவாளி, ஆனால் தியரி அந்த அந்த மாஸ்டர், அந்த அதாவது மாஸ்டராக இருந்தவங்க அவங்க இதை வந்து உருவாக்குனவங்களே சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி அவங்க தான் அந்த ஆலயம் கட்டினதும். அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல நிற்கும் போது நம்மளுடைய இந்த வைப்ரே அந்த அந்த அலை மாற்றம், நான் நமக்குள்ளே வந்து அலை மாற்றம் உண்டாகுது, நமக்குள்ளே வந்து எண்ண ஓட்டங்கள்லாம் மாறுது.
ம்.
ஏன்னா வாழ்க்கைங்கிறது எண்ணம் தான்.
ம்.
அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்.
ம்.
அப்போ பெருமனே போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு கூட இன்றைய அறிவு வந்து பேசும்.
ம்.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, சாமி கும்பிட போகிறோம், வெத்தலை பாக்கு அது அந்த பாருங்கள் மங்களகரமாக இருக்கும் எல்லா விஷயங்களும், அந்த பூ வெத்தலை பாக்கு அது இருந்தது எல்லாமே சைன்ஸ். லெமன், தேங்காய், பழம், இந்த விஷயங்கள் பூராமே பார்த்திங்கன்னா உயிர்ப்பு, அதாவது உங்களுக்கு வந்து உயிராற்றலை பெருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அங்கே ஆக்சிஜனுடைய அடர்த்தி தன்மையை குறிக்கும்.
ம். ம்.
இந்த விஷயங்கள்லாம் எங்கெல்லாம் ஒன்று சேரும் அங்கே ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு அதிகமாக இருக்கும், பிராணசக்தி. நீங்கள் உயிர் வாழ்வதற்கும் அதே மாதிரி இந்த உயிர் பொருள் வந்து எப்பெல்லாம் கருகும் அப்படின்னா, எண்ண ஓட்டங்கள் தவறாக இருக்கும்போதோ, நீங்கள் கவலைப்படும் போதோ உயிராற்றல் கம்மியாக, அதாவது ரொம்ப கம்மியாயிரும்.
ம்.
அப்போ அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு தீய விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ளே பாச, அதாவது என்ன சொல்கிறது, உங்களுடைய எண்ண எண்ண ஓட்டங்கள்லாம் மாற மாற உங்களுடைய தன்மைகளும் மாறும். இப்போ கோயிலுக்கு போனால் நிம்மதியாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்னென்னா பிராணசக்தியின் ஆற்றல் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ அதனால் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த விஷயங்களை அப்போ இன்றைக்கு செலவாகும் அதிகமாக. அன்றைக்கு சாதாரணமாக காட்டு கடையிலேருந்து எடுத்துகிட்டு போனாங்க, இந்த கடையில் போய் எல்லாமே வாங்குகிறோம், அப்போ செலவாக தான் செய்யுது. இதுக்குள்ளே ஆழ்ந்த ஒரு விஞ்ஞானம் இருக்குன்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது சரி.
ம்.
மேலோட்டமாக பேசிட்டு போகும்போது என்ன வேணாலும் பேசலாம், அது அது சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஒரு செகண்டை சொல்லிட்டு போகலாம். ஆனால் சரின்னு நிரூபிக்கும் போது கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் ஆணித்தரமாக நம்பணும், இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட முன்னோர்கள் நம்முடைய சித்தர்கள் இதெல்லாம் தேவையில்லாமல் சொல்லியிருக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கை மட்டும் உங்களுக்குள்ளே இருக்கணும். தேங்காய் உடைக்க சொல்லணும் சரி, அங்கே யாரும் தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக அதை செய்ய சொல்லலை, இதுதான் விஷயம். அப்போ தேங்காய் உடைக்கிறதுல சயின்ஸ் இருக்குது, லெமன் இருக்குது, லெமனை அறுக்கும் போது அதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது. அதனால் வெளிப்படக்கூடிய அந்த அந்த ஆக்சிஜன் தன்மை, அது அதாவது நீங்கள் சாதாரண சொல்லுவீங்க இந்த கால்சியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அப்போ லெமனில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நோய் எதிர்ப்புத்தன்மை அதிகமாகும், கால்சியம் பவர் அதிகமாகும்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமா. ம்.
இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் விஞ்ஞானபூர்வம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன பூஜை இருக்குல்ல, பூஜையே வந்து சயின்ஸ் தான் உங்களுக்கு.
ம். ம். ம்.
அதை முறையாக செஞ்சா முறை தவறி செஞ்சால் அதுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆல்கஹாலை போட்டுக்கிட்டு போயிட்டு சாமி கும்பிட போகிறேன்னு அவன் சுய நினைவிலே இல்லாமலாம் பூஜை பண்ணிட்டு வரவன்லாம் இருக்கான்.
ஆமா.
அதெல்லாம் மிகப்பெரிய தவறு.
ம், ம்.
அதுக்குன்னு சில சிஸ்டம் இருக்குது. அதுபடி போகும்போது நம்முடைய கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, பரிகார நிமித்தம் முன்னோர்கள் சொல்லிக்கூடாது, சித்தர்கள் சொன்ன முறையில் ஒரு பரிகாரம் நடந்தால் அது சரியாக அந்த பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நான் அனுபவ அனுபவ ரீதியாக பார்த்துருக்கேன், அது நடந்துக்கிட்டு இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.